சாந்தி, என்ன எனக்கு புதுசா நூறு நாள் வேலை திட்டம் கூப்பிட்டுருக்காங்க, என்னடி திட்டம்?
ஆமாண்டி, நம்மளும் வீட்டில் ரொம்ப நாளாக சும்மா தானே இருக்கோம். இந்த திட்டம் நம்மளுக்கும் பயனுள்ளதாக தான் இருக்கும். நம்மளும் நாளைக்கு காலையில போவோம்.
சாந்தி, நாளைக்கு முக்கியமான வேலை விஷயமா பேங்க்கு போலான்னு இருக்கேன்டி.
ஏ, இவர் ஒருத்தர் ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் இந்த திட்டம் நம்ம ஊருக்கு வருது. இப்போ போய் பேங்க்குக்கு போகலான்றீங்க. அதான் அந்த அப்புறம் போய்க்கோங்க, நாளைக்கு காலையில வந்து சேருங்க.
சரி சாந்தி.
சரிப்பா, நாளைக்கு காலைல ரெடியா இருங்க, நம்ம மூணு நாள் வேலைக்கு போகலாம்.
வணக்கம்யா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்மா.
இங்க இங்க என்னடா வேலை?
இங்கே தான்மா நூறு நாள் வேலைக்கு வந்திருக்கீங்களா? அட்டை இருக்காம்மா?
இதோ இருக்காங்க.
நாளைக்கு என்னடா வேலை?
நான் இந்த சைடு தான்மா. ரெண்டு சைடு இருக்க ரோட்டில் ரெண்டு சைடு இருக்க புல் கருது செடி கொடி தான் இருக்குது பார்த்தீங்களா? அது எல்லாத்தையும் கொஞ்சம் வெட்டி நல்லா பண்ணிடுங்க. இப்போ புதர் காடு மாதிரி கொஞ்சம் வளர்ந்து கிடக்குது பாருங்க, அது எல்லாத்தையும் கொஞ்சம் வெட்டி நல்லா பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் தேங்கி ரொம்ப இதுன்னு இருக்கு, அதை ஓரளவுக்கு கொஞ்சம் சுத்தம் பண்ணி கீறி விட்டு எல்லாம் இதுன்றங்க. ரெண்டு சைடு கூட்டும் போது குப்பை எதாவது வந்தால் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு என்ன தெரியும்ல?
தெரியும்ண்ணா.
ஆ அதாம்மா. அதுக்கப்புறம் வந்து பத்தடி பத்தடி சைடு பத்து குழி மட்டும் வெட்டி வச்சுருங்க, மரம் நடலான்னு இருக்கும். வேறு அவ்வளோதான் பாருங்க.
வணக்கம்பா.
வாங்கண்ணா.
நான் வேலை கரெக்டாக நடக்குதா?
ஆ கரெக்டாக நடக்குதுண்ணா.
என்னென்ன வேலை இதில் முடிச்சிருக்கீங்க?
இங்கே திரும்ப பத்தடி பத்தடி சைடு குழி தான் வெட்டியாச்சுண்ணா. அதுக்கப்புறம் ரெண்டு சைடு இருக்க குப்பை எல்லாத்தையும் மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு தனித்தனியாக போட்டு வச்சிருக்கேன். தண்ணி தேங்கி இருக்கிறத அதை தனியாக கீறி விட்டு பண்ணியாச்சுண்ணா.
பத்தடிக்கு பத்தடி குழி நோண்டி வச்சிங்களா? வாங்கிட்டு வந்த கன்றெல்லாம் நட்டு வச்சுருவோம்.
வச்சிருவோம்.
ஆ பசுமையாக இருக்கும். வச்சிருக்க கன்றெல்லாம் நட்டு வச்சோம்னா பசுமையாக இருக்கும். ஏன்னா இந்த வழியாக தான் கலெக்டர் வருவார். ஓகேங்களா? பசுமையாக இருக்கலாம், நம்ம விருது வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க
மக்கும் குப்பை மக்காத குப்பை தனித்தனியாக பிரித்து வச்சுருங்க.
சரிங்கண்ணா.
சரி, அவங்கள வர சொல்லுங்க.
ஆ வாங்கம்மா, எல்லாரும் வாங்க. பிரசிடென்ட் உங்களை பற்றி ஏதோ பேசணுமா?
ஆ வணக்கம் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். சாந்தி, உன் பையனுக்கு உடம்பு சரியில்லைனாங்களே, என்னாச்சு?
பரவாயில்லண்ணா.
ஆ எந்த ஸ்கூலில் படிக்கிறான்?
தஞ்சாவூரோட அந்தோனியார் பள்ளியில் படிக்கிறாங்க.
ஆ நல்ல ஸ்கூல் தான் படிக்கட்டும் படிக்கட்டும். நாளைக்கு நம்ம ஊருக்கு கலெக்டர் எல்லாம் கேள்விப்பட்டீங்களா?
ஆ, கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ, அடுத்த மாதம் ஜூன் அஞ்சாம் தேதி சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி ஒவ்வொரு வருஷமும் கிராமத்தை தேர்ந்தெடுத்து விருது கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் கிராமத்தை தேர்ந்தெடுத்து விருது கொடுக்கணும்னு உங்கள் ஒத்துழைப்புலாம் தேவைப்படுது. தொடர்ந்து மூணு வருஷமா நம்ம கிராமத்தை தேர்ந்தெடுத்து விருதுலாம் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி இந்த வருஷமும் விருது வாங்கணும்னா உங்கள் ஒத்துழைப்புலாம் எனக்கு தேவைப்படுதுப்பா. அதனால சீக்கிரமாக வேலையை முடிச்சிருங்க. நாளைக்கு ஒம்பது மணிக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸ் வந்துருவாங்க, கலெக்டர் வந்துருவாங்க, நான் வந்துடுவேன், நேராக அங்கே வந்துருங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பை தனியாக பிரித்து வச்சுருங்க. பத்தடிக்கு பத்தடி குழி நோண்டி வச்சுருங்க. வாங்கிட்டு வந்த கன்றெல்லாம் நட்டு வச்சிருவோம். இந்த வழியாக தான் கலெக்டர் வருவார். பசுமையாக இருக்க இடத்த பார்த்தா. ஓகேங்களா? சரி சரி, ஓகே, வேலையை
சாந்தி இங்கிட்டு திரும்புங்க. சாந்தி இந்த பக்கம் திரும்பி பாருங்க.
நேரா பாரு தம்பி.
இந்த பக்கம் திரும்புங்க. ஆ.
கேமரால.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் மாங்குடி கிராமத்தை பார்வையிட வந்த கலெக்டர் அவர்களை சிறப்பிக்கும் வாயிலாக ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். அடுத்தபடியாக மகளிர் சுய உதவிக்குழுவிலிருந்து திருமதி தலைவி அவர்களை சில வார்த்தைகள் உரைக்க வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நமது பார்வை பார்வையிட வந்த கலெக்டர் அவர்களே, என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது கிராமம் பசுமையாக இருக்குன்னா அதுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் தான் காரணம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமமும் பசுமையாக இருந்தால் நாடும் வளம் பெறும். வாய்ப்புக்கு வழங்குவதற்கு நன்றி கூறுகிறேன்.
இறுதியாக மாவட்ட கலெக்டர் அவர்களை சில வார்த்தைகள் உரைக்கவும் தேசிய பசுமை தினத்தை பற்றி கூறவும் வரவேற்கிறேன்.
மாங்குடி கிராமத்து மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இங்கே வந்ததுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உணர்கிறேன். இங்கே வரும்போது அந்த நீங்கள் பிரித்து வச்ச மக்கும் குப்பை, மக்கா குப்பை அது போன்ற எல்லாத்தையும் பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்வுடன் இருந்துச்சு. இந்த மாதிரி செயல்களை பார்க்கும்போது அவ்வளோ ரம்மியமாக ஒரு ஒரு மரக்கன்றுகளையும் இயற்கை சூழல்களையும் அழகாக பாதுகாத்து வச்சிருக்கீங்க. அதுபோல் ஜூலை ஐந்தாம் தேதி வந்து என்றைக்கும் வந்து தேசிய தேசிய இயற்கை சுற்றுச்சூழலை முன்னிட்டு நம்ம பரிசு வழங்குறோம். மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நீ இந்த கிராமம் தான் வாங்குறீங்க. இந்த ஆண்டும் நாங்கள் வேற யாருக்காச்சும் தரலாம்னு நினச்சோம். ஆனால் இந்த வரும்போது இவ்வளோ இயற்கை சுற்றுச்சூழலை பேணி பாதுகாத்திருக்கிறீங்க. அதை பார்க்கும் பொழுது மிக அருமையாக இருந்தது. அதை பாராட்டி இந்த வருடமும் உங்களுக்கு தான் நான்காம் முறையாக விருதை தரணும்னு நான் ஆசைப்படுறேன். அதை போன்று இந்த பிரதமர் கண்ட தூய்மை இந்தியா திட்டத்தை வந்து சிறப்பாக செய்கிறது உங்களோட கிராமம் தான் என்று நன்றி கூறி பிரசிடென்ட் ஐயாவுக்கு இந்த என் கையால் விருதை தரணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். அவரை அழைக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.